காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
Endrendrum kadhal, Endrendrum kadhal.
என்னம்மா?
நானும் கோர்ட்டுக்கு வரட்டுமா?
அப்பவே வேண்டான்னு சொன்னேன்ல.
ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா. ஒருவேளை அவருக்கு தண்டனை கொடுத்து ஜெயில போட்டுட்டாங்கன்னா அவரை நான் அப்புறம் பார்க்கவே முடியாது மாமா.
அங்க வந்து அப்புறம் ரொம்ப எமோஷனல் ஆயிடக்கூடாது.
எதுவா இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன் மாமா. நான் எல்லா விஷயத்துலையும் கரெக்டா இருக்கணுங்கிறதுக்காக தானே மாமா என்ன லா படிக்க வைக்கிறீங்க. கண்டிப்பா அங்க வந்து நான் எமோஷனல் ஆக மாட்டேன், கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். கூட்டிட்டு போங்க மாமா.
சரி வாங்க.
என்னங்க கிளம்பிட்டீங்களாங்க?
கிளம்பிட்டேன்டா. அம்மாவும் நீங்களும் தானடா கோயிலுக்கு போனீங்க?
அத்தை அங்க கோயிலே இருக்காங்கங்க.
சரிடா பிள்ளை, நாங்க போயிட்டு வரட்டுமா?
ம், பார்த்து போயிட்டு வாங்கங்க. வரும்போது குழந்தை நேரம் கூட்டிட்டு வந்துருங்கங்க.
சரிடா பிள்ளை, சரி சரி போயிட்டு வரோம்.
ம் அக்கா போயிட்டு வந்துடுறோம்க்கா. ம், பார்த்து போயிட்டு வாங்க. கடவுளே, என் குழந்தைனாருக்கு துணையா இருந்து அவரை காப்பாத்துங்க. அவர் நல்லபடியா வீட்டுக்கு திரும்பி வரணும், என் வீட்டுக்காரர் கூட. எப்பா
என்னடா பாப்பா, காலேஜ் கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன்ப்பா. அப்பா நீங்க வேலைக்கு கிளம்ப லேட் ஆகலையா?
இந்த அப்பா இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு கிளம்ப போறேன்டா. ஃப்ரெண்டு ஒருத்தர் வாரேன்னு இருக்காரு, சேர்ந்து போகணும். அப்பா பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கொண்டு வந்து விடவாடா?
இல்லப்பா டைம் இருக்கு, நான் நடந்து போய்க்கிறேன்.
சரி, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
எடுத்துக்கிட்டேன்ப்பா.
சரிடா பாப்பா, அப்ப போயிட்டு வா.
அப்பா
என்னடா?
சாரிப்பா.
சாரியா? எதுக்குடா?
இல்லப்பா, நான் எதுவுமே சொல்லாமலே என் மனசுல இருக்கிறதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எங்க காதலுக்கு நீங்க இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனா உங்களை நாங்க புரிஞ்சுக்கிடவே இல்லை பார்த்தீங்களா? நான் கூட உங்களை புரிஞ்சுக்கிடல இல்லப்பா. சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஆசைப்பட்ட எதையுமே நீங்க வாங்கி தராம இருந்ததே இல்லை. ஆனா என் காதல் விஷயத்துல நான் ஆசைப்படுறேன்னு தெரிஞ்சு நான் வாய் விட்டு கேட்காமலே நீங்க எனக்காக எவ்வளவு தூரம் பண்ணியிருக்கீங்கப்பா. அதை புரிஞ்சுக்கிடாம இருந்துட்டேன். மலரே அவங்க அத்தை சொன்னாங்கப்பா, அப்பதான் எனக்கே எல்லாம் தெரிஞ்சது. நீங்க என் காதலுக்காகத்தான் என்னை காலேஜுக்கே படிக்க அனுப்பிச்சிருக்கீங்கிறது. நான் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்து உங்ககிட்ட என் காதலை பத்தி எடுத்து பேசி இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அவசரப்பட்டு அவர்கிட்ட போய் சொல்லி அவரும் அதுக்கு பயந்துக்கிட்டு உடனே உங்ககிட்ட வந்து கலாட்டா பண்ணிட்டாரு. அவருக்கும் சேர்த்து என்னை மன்னிச்சிருங்கப்பா.
அவர் ரொம்ப நல்லவர். நான் அவரை அவசரப்படுத்தினதுனால தான் அவர் உங்ககிட்ட அந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டாரு. ஆனால் என்னதான் அவர் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டாலும் அதுக்கு முதல் காரணம் நான் தான். என் அப்பாவை இன்னொருத்தர் அவர் என்னை காதலிக்கிறவராகவே இருந்தாலும் உங்களை அவமானப்படுத்துறதை பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தேன்லப்பா. நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கப்பா.
டேய் பாப்பா.
அப்பா, எனக்கு வேற மாப்பிள்ளையெல்லாம் பார்க்காதீங்கப்பா. அதுக்காக நான் குமாரத்தான் கட்டிப்பேன்னு உங்ககிட்ட பிடிவாதம் பிடிக்க மாட்டேன் இனிமேல். உங்களுக்கா அவரை பிடிச்சு போய் அவருக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நான் நல்லா இருப்பேன்னு எப்போ தோணுதோ அப்பா கல்யாணம் பண்ணி வைங்கப்பா. அது வரைக்கும் நான் பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஆனால் வேற மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனால் இவ்வளவு படிச்சிருந்தும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு லேட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எப்பா, நம்ம கையில் இருக்கிற 5 விரலும் கூட ஒன்று போல இருக்கிறது இல்லை. அப்புறம் மனுஷங்க மட்டும் எப்படிப்பா ஒன்று போல இருப்பாங்க? ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கணும்னு எதிர்பார்க்கறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் எல்லாரும் அப்படி இருக்கிறது இல்லைலப்பா. இப்போ கருப்பண்ணன் கூட பிறந்த முத்துவே அவங்க அண்ணனை மாதிரி இல்லை, அப்புறம் குமார் எப்படி அவரை மாதிரி இருப்பாருன்னு நினைச்சு தானப்பா நீங்க எந்த பிரச்சனையவே ஆரம்பிச்சீங்க. ஆனா அந்த முத்துக்கிட்டேயே பாருங்களேன், எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கு. அவர் எவ்வளவுதான் முரட்டு குணம் உடையவரா இருந்தாலும் அவங்க அண்ணன்னு வர்றப்போ, அவங்க குடும்பம்னு வர்றப்போ அவர் எப்படி இருக்காரு? அதே மாதிரி தான்ப்பா குமாரும். என்னதான் விளையாட்டுத்தனமா இருந்தாலும் குடும்பம் அவர் ஃப்ரெண்டுன்னு வர்றப்போ அவரும் வேற மாதிரி தானப்பா இருக்காரு. முத்துவுக்கும் கருப்பண்ணனுக்கும் வெற்றி சாருக்கும் குமாருக்கும் அடிப்படை குணங்கள் வேற வேறையா இருக்கலாம். ஆனா இவங்க எல்லாருக்குமே பொதுவான குணம்னு ஒன்று இருக்குப்பா. அது என்னன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லைப்பா. இவங்க 4 பேரும் ஒவ்வொரு விஷயத்துல வேறுபட்டாலும் அன்பு நம்பிக்கைங்கிற அந்த பொதுவான விஷயத்துல ஒன்னாதான் இருக்காங்க. இதுக்கு மேல இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு எதுவும் சொல்லி புரிய வைக்க போறதில்லப்பா. உங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு வயசும் எனக்கு இல்லை. எனக்கே இப்பதான் புரிஞ்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் நான் பண்ண எல்லா தப்புக்கும் என்னை மன்னிச்சிருங்கப்பா. உங்கள் மனசு மாறுற வரைக்கும் நாங்கள் பொறுமையாக காத்துக்கிட்டு இருப்போம். அப்பா, நான் காலேஜுக்கு கிளம்பட்டுமா? எப்பா போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாடா, போயிட்டு வா.
என்னங்க, என்ன இந்நேரத்தில் இங்கே வந்திருக்கீங்க? வேலைக்கு கிளம்பலையா?
இன்னைக்கு லீவு போட்டிருக்கேன் ஐசு. முத்து கேஸ் இன்னைக்கு ஹியரிங் வருது, கோர்ட்டுக்கு போகணும்.
ஓ ஆமாம்ல, சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல நேத்தே.
ம், அப்பா வீட்டில் இருக்காரா?
ஆ இருக்காரு.
எப்போ வெளியே வருவாரு?
இந்த இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, வருவார்.
சரி, நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போறேன், நீ கிளம்பு.
அப்பா கிட்ட பேச போறீங்களா?
ம், அதுக்கு முன்னாடி நீ என்னை மன்னிச்சிரு ஐசு. ஏதோ விளையாட்டுத்தனமா ஒரு காரியம் பண்ணிட்டேன். உன்னை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அதே அளவுக்கு உன்னை சார்ந்தவங்களையும் நான் நேசிச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டேன் ஐசு, என்னை மன்னிச்சிரு.
நானே அப்படி இல்லையே, நான் எப்படி உங்களை மன்னிக்க முடியும்?
உங்க அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாரா ஐசு?
உள்ளுக்குள்ளே வருத்தப்பட்டிருப்பாரு, வெளியில் கோவத்தை மட்டும்தானே காட்ட தெரியும். நார்மலாக தான் இருக்கார் இப்போதைக்கு பார்க்கறதுக்கு.
சரி, நான் வெயிட் பண்ணி பார்த்து பேசிட்டு போறேன். நீ கிளம்பு, பார்த்து போயிட்டு வா.
ம், முத்து கேஸ் என்னாச்சுன்னு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ம்
சரி, போயிட்டு வரேன்.
ம், பார்த்து போயிட்டு வா. சார் வாங்க. சார், சார் ஒரு நிமிஷம். உங்களை பார்த்து பேசுறதுக்காக தான் சார் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னப்பா? என்னை மன்னிச்சிருங்க சார். நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்ட முறை ரொம்பவே தப்பு. வேலை இல்லாத வெறும் பயிலா நான் சுத்திக்கிட்டு இருக்கும் போதே உங்க பொண்ணை எனக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தவர் நீங்க. ஆனா இப்ப இந்த மாதிரி பேசுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு நான் கொஞ்சமாவது யோசிச்சு இருந்திருக்கணும். அன்னைக்கே நீங்க சொன்னீங்க என் ஃப்ரெண்டு அளவுக்கு நான் பொறுப்பா இல்லைன்னு. ஆனா அன்னைக்கு அதை எதிர்த்து உங்ககிட்ட கோவமா பேசினேனே தவிர்த்து அதுக்கப்புறம் நான் பண்ண எல்லா விஷயமுமே நீங்க சொன்னதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். உங்களோட நினப்பு ரொம்ப சரிங்கிற அளவுக்கு தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன். தப்பு முழுக்க என் பேர்ல தான் சார். ரொம்ப விளையாட்டுத்தனமா இருந்துட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னை மாத்திக்கிறேன் சார். அதுக்காக உங்க பொண்ணை அவசரப்பட்டு வேற யாருக்கும் கட்டி கொடுத்துறாதீங்க. முத்து மாதிரி நான் இருந்துருவனோன்னு பயந்து நீங்க அன்னைக்கு என்கிட்ட பேசுனீங்க. ஆனா அந்த முத்து கூட அவனுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிட்டா அவங்கள சார்ந்த எல்லாரையும் மதிப்பான். ஆனா நான் அந்த விஷயத்துல கூட கோட்டை விட்டுட்டேன். உங்களுக்கு நான் பண்ண அவமரியாதைக்கு எத்தனை தடவை நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாலும் ஈடாகாது. இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். இனி நான் நீங்க நினைக்கிற மாதிரி என் பதவிக்கு தகுந்த மாதிரி பொறுப்பா இருந்துக்குவேன் சார். அதுக்காக உடனே உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்கன்னு சொல்ல வரல. நான் நல்லா மாறிட்டேன்னு உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப கட்டி கொடுங்க. அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சார். அதுக்காக நீங்க அவசரப்பட்டு உங்க பொண்ணுக்கு வேற எங்கேயும் மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிடாதீங்க. இதை சொல்லிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். மன்னிச்சிருங்க சார். போயிட்டு வரேன்.
அப்பா, அம்மா வரலையா?
இங்க எதுக்கு அவ தேவையில்லாம? ஆமா, நீ என்னென்னமோ காரியம் செஞ்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். நானும் வீட்டுக்கு வருவ வருவேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆளு கண்ணிலேயே சிக்காம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்லைப்பா, அது
நீ இப்படியெல்லாம் பண்ணியிருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சாரிப்பா.
ஓ, என் பையன் சுப்பிரமணிக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு. கற்பா, வெற்றி ஃபோன் போட்டானாடா? பேசுனேன்டா, அப்புறம் பேசலாம் நம்ம.
Your honour, சம்பவம் நடந்ததாக குறிப்பிடப்பட்ட அன்று எனது கட்சிக்காரர் விக்னேஷ்குமாரை இதோ இந்த முத்துக்காளை அவர்கள் நினைவு தெரியாமல் போகும் அளவுக்கு அடித்துள்ளார். அந்த குற்றத்தை தான் ஒப்புக்கொள்ளவும் செய்துள்ளார். இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
Yes ma'am. Your honour, என் கட்சிக்காரர் முத்துக்காளை தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் தாக்கப்பட்டதாக கூறப்படும் விக்னேஷ்குமார் தற்போது மனநலம் உடல்நலம் இரண்டிலுமே சரியாகி பரிபூரண குணமடைந்துள்ளார். அது மட்டும் இல்லாம என்னோட கட்சிக்காரர் தரப்புல இருந்து விக்னேஷ்குமார் மருத்துவமனையில இருந்த வரைக்கும் ஆன செலவு எல்லாத்தையும் மொத்தமா அவங்க ஏத்துக்கிறதா சொல்றாங்க. அது போக நஷ்ட ஈடு தர்றதுக்கும் தயாரா இருக்கிறதா சொல்றாங்க. Your honour, இதை எல்லாத்தையும் மனசுல வச்சு எனது கட்சிக்காரருக்கு தகுந்த தீர்ப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Objection your honour. விக்னேஷ்குமாருக்கு மருத்துவமனையில் ஆன செலவு எல்லாத்தையும் அவங்க ஏத்துக்கலாம். அது போக நஷ்ட ஈடும் கொடுக்கலாம். ஆனா அவர் அனுபவிச்ச வலி, அந்த வேதனை, அதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க முடியுமா அவங்களால? எனவே குற்றம் சாட்டப்பட்ட முத்துக்காளைக்கு அவரது குற்றத்திற்கு ஏற்றவாறு தகுந்த தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விக்னேஷ்குமார், இவர் தான் உங்களை அடிச்சாரா?
ஆமாம் மேம்.
எதுக்காக அடிச்சாரு?
அது எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சண்டை மேம். அவர் தடுமாறுறதை பார்த்தா இதுல வேற ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது.
அப்ஜெக்ஷன் my Lord. அந்த மாதிரி கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது அந்த சம்பவம் அவருக்கு நினைவுக்கு வந்திருக்கும். அதனால கூட அவர் தயங்கி தயங்கி பேசலாம்.
நோ your honour, அவர் மனசளவுலையும் உடல் அளவுலையும் பரிபூர்ண குணமாயிருக்காரு. இப்போ இந்த மாதிரி தயங்குறதுக்கு என்ன அவசியம் வந்தது?
விக்னேஷ்குமார், முத்துக்காளை உங்களை அடிச்சதுக்கு உண்டான காரணத்தை சொல்லுங்க. சொல்லுங்க விக்னேஷ்குமார்.
ம் அது எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் அவன் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்தே சண்டை. அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடிச்சிட்டான்.
அவ்வளவுதான் your honour.
Objection my lord.
Yes.
சம்பவம் நடந்ததாக குறிப்பிடப்பட்ட நாளுக்கு 2 நாள் கழித்து எனது கட்சிக்காரருக்கு திருமணம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பழைய பகையை மனதில் வைத்துக்கொண்டு யாராவது இந்த மாதிரி அடிதடியில இறங்குவாங்களா? அதுவும் என்னைக்கோ நடந்த ஒரு தகராறுக்கு இன்னைக்கு போய் அடிப்பாங்களா?
Your honour, ஆமாம் என்று அவரது கட்சிக்காரரே ஒப்புக்கொண்டுள்ளார். நீங்க அவரை அடிச்சதுக்கு அந்த பழைய பகை தான் காரணமா?
Yes ma'am.
இல்ல. அப்ப நீங்க அடிச்சதுக்கு காரணம் பழைய பகை. அதை நீங்க ஒத்துக்கிறீங்க. அவர் அடிச்சதையும் ஒத்துக்கிறீங்க.
Yes ma'am.
சரி, இதுக்கு மேல இந்த வழக்குல விசாரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. குற்றம் சாட்டப்பட்டவரே குற்றத்தை ஒப்புக்கொண்டதால மேற்கொண்டு
கோமலவல்லி, நீ எங்கம்மா இங்க?
இந்த வாரேன் மாமா.
எனவே இவ்வழக்கில்
மேடம்.
எஸ், யாரும்மா நீங்க?
நான் விக்னேஷ் முத்து ரெண்டு பேருக்குமே ஃப்ரெண்டு.
சரி, இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
இந்த கேஸ் சம்பந்தமா சில உண்மைகளை சொல்லணும்.
கோழி.
உண்மைகளா? என்ன உண்மைகள்?
எஸ் மேம், முத்து விக்னேஷ் அடிச்சதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காரு?
ரெண்டு பேருமே பழைய பகைன்னு சொல்றாங்க.
காரணம் அது இல்லை மேம்.
அது இல்லைன்னா அப்புறம் வேற என்னது?
இந்த விக்னேஷ் ஒரு பொண்ணுகிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணை மானபங்கப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு.
ஏன் கோமு? அரவிந்தா, அவ என்ன சொல்றா?
எப்பா, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
உன் கூடயே தானே சுத்திக்கிட்டு இருக்கான், அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்?
இல்லப்பா, எனக்கு தெரியாதுப்பா.
வீட்டுக்கு வரட்டும் அவன்.
அட கூறுகட்ட கோழி, இவங்களே கம்முன்னு இருக்காங்க, இவளுக்கு என்ன வந்தது?
ஒரு பொண்ணை மானபங்கப்படுத்த முயற்சி பண்ணியிருக்காரா? இது எப்படி உங்களுக்கு தெரியும்? அதானே நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. சாரி your honour. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்?
ஏன்னா அந்த பொண்ணே நான் தான் மேடம்.
கெடுத்தா, மொத்த காரியத்தையும் கெடுத்துட்டா.
என்ன சொல்றா?
உங்ககிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணாரா?
ஆமா மேடம்.
சரி, இது அன்னைக்கு விசாரணை எப்பவே ஏன் சொல்லல?
அன்னைக்கே சொன்னா எனக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். அதனாலதான் கோர்ட்ல வந்து சொல்லுவோன்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி, அப்படியே இருந்தாலும் விக்னேஷ் உங்ககிட்ட தவறா நடந்ததுக்கு முத்துக்காலை எதுக்கு அவர் அடிக்கணும்?
என்கிட்ட விக்னேஷ் தவறா நடந்ததுக்கு முத்து எதுக்கு விக்னேஷ் அடிக்கணும்?
அதைத்தானம்மா நானும் கேட்குறேன்.
அதைத்தான் மேடம் நானும் சொல்ல வர்றேன். விக்னேஷ் அடிச்சது முத்துவே கிடையாது, நான் தான்.
Your honour, இது ஏதோ ஜோடிக்கப்பட்ட கதை மாதிரி தெரியுது. குற்றம் சாட்டப்பட்டவரே குற்றத்தை ஒப்புக்கொண்ட சூழ்நிலையில இது ஏதோ புது கதையா இருக்கு.
அப்ஜெக்ஷன் your honour. நீதிமன்றத்தில் அதுவும் இந்த விட்னஸ் பாக்ஸில் வந்து நின்று ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அவங்களோட வாதத்தை காது கொடுத்து கேட்க வேண்டியது இந்த நீதிமன்றத்தோட கடமை.
எஸ், நீங்க சொல்லுங்கம்மா.
அதான் மேடம், விக்னேஷ் என்கிட்ட தவறா நடந்துகிட்டதால நான் தான் அவரை அடிச்சேன்.
Your honour, இவங்களை விசாரிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கணும். பர்மிஷன் கிராண்டட். உங்க பேர் என்னம்மா?
கோமலவல்லி.
உங்களுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்?
நாங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடு தான். சின்ன வயசுல இருந்து ஒரே ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோம்.
சரி, விக்னேஷ் உங்ககிட்ட எதுக்காக தவறா நடந்துக்க முயற்சி பண்ணாரு?
அப்ஜெக்ஷன் your honour, அது விக்னேஷை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி.
ஆ எஸ்.
ஆமா, நீங்க அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
விக்னேஷ், நீங்க இவங்க கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணீங்களா?
இல்ல. அப்புறம் எதுக்காக கோமலவள்ளி அப்படி சொல்லணும்?
சரி, சம்பவம் நடந்ததா குறிப்பிடப்பட்ட அன்று என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அன்னைக்கு நானும் விக்னேஷும் ஊருக்கு வெளியே இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு போயிருந்தோம்.
எப்பவும் அந்த மாதிரி போற பழக்கம் இருக்கா?
ஆமா, போவோம். அதே மாதிரி தான் அன்னைக்கும் போனோம். பேசிக்கிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியல, ரொம்ப இருட்டிருச்சு. அது வரைக்கும் விக்னேஷ் நார்மலா தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட பேச்சும் நடவடிக்கையும் வேற மாதிரி ஆயிடுச்சு. என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு. நான் என்னோட தற்காப்புக்காக அவரை அடிக்க வேண்டியதா போச்சு.
Your honour, இந்த பொண்ணு சொல்ற விஷயத்துல நிறைய முரண்பாடு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அடிக்கடி வெளியே போய் வர்ற பழக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு விக்னேஷ் இவங்க கிட்ட தப்பா நடந்திருப்பாரு?
அப்ஜெக்ஷன் your honour, ஏன் நடந்திருக்க கூடாது? இன்னைக்கு நம்ம டிவியில செய்திகள்லையும் பத்திரிகைகள்லையும் நிறைய பார்க்குறோம். நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு பழக்கமானவங்கன்னு நம்பி பழகுது ஒரு குழந்தை. ஆனா அவங்களே தான் அந்த குழந்தையோட வாழ்க்கையை சீரழிக்கிறவங்களா இருக்கிறாங்க. இது இன்னைக்கு நிறைய ஊர்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமில்ல. அதே மாதிரி இந்த பொண்ணு விஷயத்துலயும் ஏன் நடந்திருக்க கூடாது? மனித மனம்ங்கிறது எப்ப வேணாலும் மாறலாம்.
நீங்க சொல்லுங்கம்மா.
விக்னேஷ் கிட்ட இருந்து என்னை காப்பாத்திக்கிறதுக்காக நான் முதல்ல அவர்கிட்ட சண்டை தான் போட்டேன். சண்டை போட்டுக்கிட்டே ஹோட்டலை விட்டு வெளியே வந்துட்டோம். ஹோட்டலை விட்டு வெளியே வந்ததும் அங்க இருந்த தனிமை, அந்த இருட்டு எல்லாமே சேர்ந்து விக்னேஷ் என்கிட்ட மேலும் தவறா நடந்துக்க முயற்சி பண்ணாரு. அதுக்கு பயந்துகிட்டு என்னைய காப்பாத்திக்கிறதுக்காக தான் நான் அடிச்சேன்.
நீங்க சொல்றதையெல்லாம் உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அடுத்த தடவை இந்த மாதிரி யாராவது என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னா என்னைய காப்பாத்திக்கிறத விட்டுட்டு என்கிட்ட இருக்கிற போன்ல வீடியோ எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன் சார்.
என்ன கேள்வி கேக்குறீங்க? Sorry your honour.
Madam, அது ஊருக்கு வெளியில இருக்கிற ஹோட்டல், பைபாஸ்ல இருக்கு. அந்த நேரத்துல அந்த இடத்துல வேற யாருமே இல்ல. என்னை காப்பாத்திக்கிறதுக்காக நானே தான் போராட வேண்டிய நிலைமை. அதனாலதான் அடிச்சேன்.
Your honour, இந்த பொண்ணு சொல்றது உண்மைன்னே எடுத்துக்கிட்டாலும் இந்த விஷயத்துல இன்னொரு முரண்பாடு இருக்கு. என்ன? விக்னேஷுக்கு நினைவு போகிற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு அந்த அளவுக்கு வலு இருக்குமா?
அப்ஜெக்ஷன் your honour, ஒரு பொண்ணு தன்னோட மானத்தை காப்பாத்திக்க வேண்டிய சூழ்நிலையில அந்த பொண்ணு எந்த எல்லைக்கும் போய் தான் போராடுவாங்க. அந்த இடத்துல இதையெல்லாம் சந்தேகிக்கிறது அபத்தமா இருக்கு.
நீங்க விக்னேஷை எதை வச்சு அடிச்சீங்க?
இதை வச்சுதான் அடிச்சேன்னு குறிப்பிட்டு எதுவும் சொல்ல முடியாது. அங்க கிடந்த கல்லு, கட்டை, கையில எது கிடைச்சதோ எல்லாத்தையும் வச்சுதான் அடிச்சேன். பைபாஸ்ல இருக்கிற அந்த பாலத்தோட சுவர்ல விக்னேஷோட தலையை கொண்டு போய் மோதினேன்.
சோ நீங்களே தான் விக்னேஷை அடிச்சிருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமா.
சரி, அங்க அந்த இடத்துல முத்துக்காளை எப்படி வந்தாரு?
நான் என்னை காப்பாத்திக்கிறதுக்காக விக்னேஷை அடிச்சதும் விக்னேஷ் அரைமயக்கத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் பண்ணதோட விபரீதமே எனக்கு புரிஞ்சது.
பயந்து போய் என்னோட ஃப்ரெண்டு முத்துவுக்கு ஃபோன் போட்டு வர சொன்னேன்.
முத்து வந்தாரா?
ஆமா, அவர் வர்றதுக்குள்ள விக்னேஷை நான் அங்கிருந்து ஒரு புதருக்குள்ள இழுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு முத்து கூட கிளம்பி வந்துட்டேன். இதுதான் நடந்தது. நடந்த உண்மையை என் கூட சேர்ந்து மறைச்சதை தவிர முத்து வேற எந்த தப்பும் பண்ணல.
ஆனா விக்னேஷ் வாக்குமூலத்துல வேற சொல்லியிருக்காரே.
அதை நீங்க அவர்கிட்ட தான் விசாரிக்கணும். மேடம், இதுதான் மேடம் நடந்தது. நடந்த எல்லா விஷயத்தையும் நான் தெளிவா சொல்லிட்டேன். இந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சிடலான்னு தான் நானும் முத்துவும் நினைச்சோம். விக்னேஷை காணோன்னு வீட்டில் எல்லாரும் தேடினப்போ நானும் கூட சேர்ந்து தேடினேன். விக்னேஷை அவங்க வீட்டில் அவரோட ஃப்ரெண்டும் அவங்க அண்ணனும் கண்டுபிடிச்சதும் விக்னேஷ் ஏன் அந்த மாதிரி முத்து மேல பழிய போட்டாருன்னு தெரியல. ஒருவேளை தான் பண்ண தப்பை மறைக்கிறதுக்காக பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு முத்து மேல கூட பழிய போட்டிருந்திருக்கலாம். அப்படி முத்துக்கிட்ட நீங்க விசாரிச்சும் போதுதான் முத்து என் பேரு கெட்டக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அடிச்சதா ஒத்துக்கிட்டாரு.
என்ன கோழி புதுசு புதுசாக கதை சொல்கிற?
அப்படின்னு நீ பண்ணதை நீ சொல்லு.
விக்னேஷ், கோமலவள்ளி சொல்றது எல்லாம் உண்மையா?
இல்லை இல்லை மேடம்.
அப்ப அவங்க சொல்றதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? Your honour, இது சம்பந்தமா நான் முத்துக்காளையை விசாரிக்க விரும்புறேன். Permission granted. Thank you your honour.
Muthu, நான் சொன்னதையே சொல்லு.